ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகம். இப்பொழுது இந்த குரோதி வருஷத்தில் வருகின்ற வர இருக்கின்ற சாரதா நவராத்திரிக்கு ஔஷதாமிர்த நவராத்திரி. ஔஷதம் என்றால் மருந்து, மூலிகை, வைத்தியம், இன்னும் பல கோடி விஷயங்கள் இருக்குது. இப்போ கலியுக மனுஷ சமுதாயத்திற்கு, மனுட மானிட வாழ்க்கைக்கு நோய் தீர்க்கும் அமிர்த சக்திகளை நமக்கெல்லாம் கொடுக்க காத்திருக்கும் ஔஷதாமிர்த நவராத்திரி மகா பெரும் விழா. கிருதயுகத்திலே ஒரு காலத்திலே நடைபெற்ற கொண்டாடப்பெற்ற ஔஷத மூலிகை வைத்திய சக்திகளை அற்புதமாக எல்லோருக்கும் வாரி வழங்கிய ஒரு நவராத்திரி போல் மீண்டும் இந்த கலியுகத்திலே ஒரு நவராத்திரி வழிபாட்டு முறைகளை இந்த கலியுகத்திலும் எல்லோரும் செய்ய வேண்டும். கடைப்பிடித்திட நமக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு. காரணம் காரணம் எதிர்கால காலத்திலே எப்பொழுது வேண்டுமானாலும் வர்க்கடக பஞ்சம் என்ற ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. மழை, வெள்ளம், சூறாவளி, புயல், இயற்கை காற்று, நிலநடுக்கம், இப்படி பல காரணங்களினால் பெரும் பஞ்சம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அதுவே மனநோய், பயம், மரண பயம், இப்படியெல்லாம் இருக்கின்றது. அவைகள் வராமல் தற்காத்து கொள்வதற்கே prevention is better than cure என்று வருமுன் காப்போம். இப்படி சாரதா நவராத்திரியிலே ஒவ்வொரு திதியும் கிழமையும் சிறப்பான தெய்வீக சிறப்புகளை கொண்டது என்பது உங்களுக்கு தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். உலக மானுடருக்கு ஆழ்ந்த பக்தி, புனிதத்துவம், நல்ல ஆரோக்கியம், சந்ததி வளமை, செழுமை, தீர்க்க ஆயுள், நல்ல ஒழுக்கம், ஐஸ்வர்ய கடாட்சம், அன்பு, சாந்தம், மன அமைதி போன்ற திவ்ய அருட்பிரகாச வளங்களை தரக்கூடியது வருகின்ற சாரதா நவராத்திரி. இந்த குரோதி வர தமிழ் வருட நவராத்திரி வன் வைபவத்தை, கொண்டாட்டத்தை, திருவிழாவை கிருதயுக ஔஷதாமிர்த நவராத்திரி என்று நவநாத சித்தர்கள் வர்ணித்து சொல்கின்றார்கள். நவநாத சித்தர்கள் சொன்னால் அதற்கு மாற்று கருத்து எந்த தெய்வத்தாலையும் முடியாது. இப்படி கிருதயுகத்திலே ஔஷத அமிர்த சக்திகள் எப்படி, எங்கு, எவ்வாறு பூரித்து பெருகி நிறைந்து வந்ததோ, நிறைந்து இருந்ததோ, அதுபோல ஔஷத அமிர்த சக்திகளை உலகெங்கும் வார்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த அற்புத கிருதயுக ஔஷதாமிர்த நவராத்திரி வழிபாடு ஆகும். இப்படி கிருதயுகத்திலே வழிபட பெற்ற ஸ்ரீ ஆயுர் தேவியினுடைய ஸ்வரூபம் ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபுவின் விருப்பப்படி, கட்டளைப்படி, ஆக்கியப்படி திரு கைலாய புதியமுனி பரம்பரை ஆயிரத்தி ஒன்றாவது குருமகா சன்னிதானம் சக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரனுடைய அடிமையாகிய ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவருடைய தம் குருநாதர் ஸ்ரீல ஸ்ரீ ஈச இடியாப்ப சித்தருடைய திருவருளால கிருதயுக மக்களால் வழிபடப்பெற்ற அதே ஸ்ரீ ஆயுர்தேவியின் சிலாரூபத்தை, பிம்பஸ்வரூபத்தை சென்னை மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் ஆலயத்திலே அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நவராத்திரி திருவிழாவிலே நிகழ்ந்த ஆன்மீக அற்புதமான குரு அருள் சொற்பொழிவிலே கலியுக ஆன்மீக பக்தர்களுக்கு சொல்லிவிட்டு நமக்கு அர்ப்பணம் சமர்ப்பணம் செய்துவிட்டார். அப்படி செய்த ஸ்ரீ ஆயுர் தேவி ஸ்வரூபம் கபால, அதாவது அப்படியெல்லாம் சொன்னதுக்கு பிறகு ஸ்ரீ சித்த வடி நாடி என்கின்ற கிரந்தங்களிலிருந்து ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளால் நமக்கு தொகுத்து அருளப்பட்டது. சித்தர்களிலே பொக்கிஷமான இந்த கிரந்தங்கள் ஸ்ரீ வித்யா உபாசனையின் உன்னத ஆன்மீக நிலைகள் தான் அறிவால் உணரப்பெறும். அந்த மாதிரி அறிவு நமக்கு உண்டா என்பது இல்லை. இப்படி கிருதயுக காலத்திலே தெய்வ ச மூர்த்திகள் மக்களுடன் மக்களாக சேர்ந்து ஒன்றாக உலா வந்தார்கள். அது உண்மை, அது சத்தியம், நேர்மை, நாணயம், அன்பு, கருணை, சாந்தம் இப்படி போன்ற சாநித்தியங்களை நிறைந்த தர்மயுகம். அப்படி இப்போ தெய்வத்தை தேடி பிடிச்சா கூட ஓடுது, மகான்களை தேடி பிடிச்சா ஓடிடுறாங்க. அப்படி அந்த தர்மயுகத்திலே உத்தமர்களாக வாழ்ந்தோர் வழிபட்ட தேவிதான் இந்த ஆயுர் தேவி அன்னை. உத்தம யுகத்திலே வழிபடப்பெற்ற இந்த ஆயுர் தேவியின் திருவுருவத்தை அதர்மம் பெருகி நிற்கும் இந்த கலியுகத்திலே மக்களின் நல்வாழ்வுக்கு என வடித்து தந்த சித்த சத்குரு எத்தனை கோடி தவம் கடும் தவ நிலைகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி என்றால் எண்ணி பார்க்க வேண்டும். நமக்கு மூணு தடவை சொன்னால் போருமா, ஆறு தடவை சொன்னால் போருமா, பத்து தடவை சொன்னால் போருமா என்று நினைக்கிறோம். இது கேவலத்திலும் கேவலம், ஒரு அல்ப எண்ணம். ஆகவே இது சற்று சிந்தித்து பார்த்தால்தான் தெரியும். கலியுகத்திலே வரப்பிரசாதமாக நமக்கு எத்தனை கோடி தவம் பண்ணி ஜபம் பண்ணி நமக்கு கிடைத்த இந்த ஆயுர் தேவி அன்னையை ஒவ்வொருவரும் கண்டா கண்டிப்பாக கொண்டாடி மகிழ வேண்டும். இந்த நவராத்திரியிலே ஸ்ரீ சந்திர பகவானின் ஒளிக்கலைகள் கிருதயுகத்திலே ஸ்ரீ சந்திரமூர்த்தி பூர்ண கலைகளுடன் நித்திய பௌர்ணமியாக, அதாவது தேய்பிறை வளர்பிறை இல்லாமல் தினமும் அபிராமி பட்டர் போல முழு பௌர்ணமியாக காட்சி கொடுத்தாள். சந்திர பூர்ண அமிர்த கலைகள் போன்று அரிய சில விசேஷ அமிர்த கலைகள் நிறைந்தவையே நவராத்திரியின் பிரதமை முதல் தசமி திதி இப்படி அதுவரையிலான சந்திர ஒளி கலைகள் ஆகும். இப்படி இந்த மாதிரி அற்புத கலைகளை அந்தந்த யுகத்தின் கால நிலைகளுக்கு ஏற்றவாறு ஸ்ரீ சந்திர பகவான் அருளுகின்றார். இப்படி நோய் துன்பங்கள் பெருகி வருகின்ற தற்கால நிலைக்கு ஏற்ப ஸ்ரீ குரோதி வருட நவராத்திரி சாரதா பண்டிகையின் ஒன்பது திதிகளிலும் ஸ்ரீ சந்திர பகவானின் ஒளிக்கலைகள் மூலிகாமிருத ஔஷத கலைகள் பூண்டு அதி அற்புத அமிர்த சக்திகளை தாங்கி வந்து இந்த பூமியை அடைகின்றன.
கிடைப்பதற்கு அரிய இந்த தெய்வீக பொக்கிஷ அமிர்த சக்திகளை ஜீவன்கள் அனைத்தும் தம் உடலிலே ஏற்று பயன்பெறும் பங்காக பாங்காக அமைந்த இந்த ஆண்டிலே நவராத்திரி வழிபாடு கலியுக மக்களுக்கு கிடைத்த பெரும் வரம். இப்படி நோய் துன்பங்களை தீர்க்கும் நவராத்திரி சோம சுந்தர பரம்பொருளே மா மனு மானுஷ ரூபம் தாங்கி மனிதனாக மதுரை எம்பதியில் வீதிகளே நடந்து திரிந்து நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஒன்றான நாகம் எய்த படலம் என்ற படலத்தில் மதுரை எம்பதியை சூழ்ந்த விஷப்பிரவாகத்திலிருந்து ஜீவன்களை காப்பதற்காக ஸ்ரீ சோமசுந்தர பெருமாள் தம் திருமுடியில் தாங்கிய மூன்றாம் பிறை சந்திரனிடமிருந்து ஒரு துளி அமிர்தத்தை சிந்தி அனைத்து விஷப்பிரவாக சக்திகளை ஒரு நொடியிலே மாய்த்து அருளினார். குரோதம் சக்திகள் பெருகும் குரோதி வருஷத்தின், குரோதம்னா பகைமை வெச்சு செய்கிறான் அது இந்த குரோதி வருஷத்திலே பெருகும் குரோத சக்திகள் இந்த நவராத்திரி பண்டிகையிலே கிருதயுகத்திலே வழிபடப்பெற்ற ஸ்ரீ ஆயுர்தேவி அன்னை தம் திருமுடியில் தாங்கி அப்படி தாங்கி தங்கிய பிறை சந்திரனிடம் இருந்து ஔஷத அமிர்த சக்திகளை எங்கும் பரவ செய்ய கலியில் பெரிதும் வாட்டுகின்ற நோய் துன்பம் நீக்கி அமிர்த சக்திகளை இந்த உலகம் பூரா பெருக செய்ய செய்து அருள வேண்டும் என்று ஆயுர்தேவி வழிபாடாக இந்த ஆண்டின் நவராத்திரி பெருவிழா குருவருளால் கனிந்து வந்துவிட்டது. இப்படி நோய்கள் ஏற்படுவதற்கு மூல காரணம் மனமே என்பார்கள் சித்தர்கள். சித்த மருத்துவ விதியின்படி கூத்தின்படி நோய்கள் என்பது உடலையும் மனதையும் அனுசரித்து வருவது ஆகும். மனதை லயப்படுத்தி உடலை காக்கும் மனோலய கற்ப ஒளிக்கலை என்ற அதி அற்புத சந்திர ஒளிக்கலையானது ஸ்ரீ ஆயுர்தேவி அன்னையின் திருமுடியில் தாங்கிய பிறை சந்திரனின் ஒளியில் தோன்றிக்கொண்டே இருப்பதாகும். பல சதுர் யுகங்களிலும் கிருதயுகம் ஒவ்வொரு கிருதயுகம் தோறும் ஆயுர்தேவி அம்மையின் பாதங்களை சரணடைந்து ஸ்ரீ அம்பிகை உபாசனையை உய்த்து உணர்ந்து வழிபட்டு ஸ்ரீ அம்பிகையின் திரு அருளால் உடலை மனோலய கற்பம் காயக்கல்பமாக்கி பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவர்களே, பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர்களே சித்த பெருமக்கள். இப்படி இந்த அபூர்வ மனோலய கற்ப ஒளிக்கலைகள் ஆக்கப்பெறுகின்ற இந்த ஆண்டின் நவராத்திரி பண்டிகையில் ஔஷத மூலிகைகளையும் அம்மூலிகைகளிலே வாழும் தேவதைகளையும் வழிபடுவது ஔஷதாமிர்த நவராத்திரி பண்டிகையாகும். ஔஷதாரண்ய மகரிஷியை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். சந்திரலோகத்தைச் சேர்ந்த ஔஷதாம்பிகை ஔஷதாரண்ய மகரிஷியானவர் ஔஷத அமிர்த சக்திகளை வார்க்கவல்ல சில அரிய அமிர்த மூலிகை தாவரங்களை நவராத்திரியின் பிரதமை முதல் தசமி வரையிலான திதிகளிலே சந்திர ஒளியிலே பூரிக்குமாறு படை படைத்து அளிக்க ஸ்ரீ சாகம்பரி தேவியை வேண்டி தவம் பூண்டார். அப்படி பூண்டு பல கோடி ஆயிரம் ஆண்டு நிறைந்து இந்த வருடத்துக்கு நமக்கு கிடைக்க இருக்கின்றது. இந்த அற்புத புராண வைபவம் நிகழ்ந்த தலங்களுள் மிக மிக முக்கியமானவை திரு அண்ணாமலை, ஹரிமங்கை, சுரைக்காயூர் போன்ற மூலிகாமிர்த பிரவாக சக்தி நிறைந்த அற்புத தெய்வீக மூலிகா சக்தி ஸ்தலங்களாகும். இது போன்ற அரிய ஔஷத மூலிகைகள் நிறைந்த மூலிகாமிர்த பிரவாக சக்தி ஸ்தலங்களில் ஸ்ரீ ஆயுர்தேவி அன்னை தோன்றி இன்னைக்கும் அருள் அருள்வார்த்து கொண்டிருக்கிறார். கிருதயுகத்திலே தெய்வ மூர்த்தங்களும் நல்ல தேவதைகளும் மானுட ரூபம் தாங்கி மக்களோடு மக்களாக சேர்ந்து உலாவி வந்த காட்சி தந்து அருளினார்கள். உத்தமர்களாய் வாழ்ந்த அந்த ச சத்திய யுகத்தினர் ஓர் மூலிகை தாவரத்தை கண்டு வணங்கினால் அதில் குடிகொண்டு இருக்கும் மூலிகா தேவதை நேரில் காட்சி தந்து உடனே அருள் புரிவார். ஆகவேதான் கிருதயுகத்தில் மூலிகை தேவதைகளின் திருநாமத்தை கொண்டே மூலிகைகளை பெயரிட்டு அழைப்பார்கள். சத்தியயுகத்திலே வாழை விருட்சத்தில் குடிகொண்டுள்ள திரணபதி மாதாவை தியானிக்கும் ஒரு வழக்கமாக வாழை மரத்தை திரணபதி விருட்சம் என்றுதான் கூறுவார்கள். பலா மரத்தை அதில் வசிக்கின்ற தேவதையை வழிபடும் பாங்காக ஏகாரவல்லி விருட்சம் என்று அழைப்பார்கள். இப்படி மூலிகைகளை அதில் வசிக்கும் தேவதைகளை தியானித்து சூரணம், இளகம், கிருதம், லேகியம், பற்பம், குடிநீர், கஷாயம், ஔஷத முடிச்சு, தீபப்புகை என்று எவ்வகையில் உடலில் ஏற்றாலும் மூலிகைகளின் முழு பயனையும் மூலிகா தேவதைகளின் அருளால் பரிபூர்ணமாக எளிதில் பெற்றிடலாம். ஸ்ரீ குரோதி வருட நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் ஸ்ரீ ஆயுர்தேவி அன்னையின் திருக்கரங்களில் அமரும் பேர் பெற்ற பெரும் பாக்கியத்தை பெற்ற மகரிஷிகளையும் அன்னையின் கரப்பீடத்திலே அமரும் உயரிய நிலை பெற்றிட அதே நிலையை பெற்றிட அம்மகரிஷிகள் வழிபட்ட தேவிதான் இந்த ஆயுர் தேவி. ஸ்ரீ சந்திர பகவான் இந்த ஆண்டிலே விசேஷமாக அருள்கின்ற மனோலய கற்ப ஒளிக்கலையினை உடலிலும் மனதிலும் கிரகித்திடும் சக்தியை தரவல்ல அற்புதமான மூலிகை தேவதைகளையும் முறையாக வழிபட்டிட ஸ்ரீ ஆயுர் தேவி அன்னை மனம் கனிந்து கருணை கூர்ந்து உடலிலும் மனதிலும் அமிர்தம் பெருகிட அருள்வார். நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் மேலும் விஜயதசமி அன்றும் ஆலயங்களிலோ ஸ்வரூப பொம்மை வடிவிலோ வீட்டிலோ ஸ்ரீ ஆயுர்தேவி சிலாரூபம் அல்லது படத்தின் முன் பூஜித்தல் மற்றும் பாமர மக்களுக்கு ஸ்ரீ ஆயுர்தேவி படத்தை தானம் கொடுத்து அளித்து அவர்தம் இல்லத்திலே ஆயுர்தேவி பூஜையினை நடைபெற வைப்பது ஒவ்வொருவரின் ஆன்மீக கடமையாகும். இப்படிப்பட்ட அற்புத நவராத்திரிக்காக விசேஷமான மூலிகா முடிச்சுகள் நமது மேற்கண்ட நற்பவி ஸ்டோர் ஸ்ரீரங்கம் இங்கே உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அது நவராத்திரி இல்லை, இன்றிலிருந்தே போடலாம். பெரும் ஒரு தொற்று நோய் ஒன்று ஒவ்வொரு ஊரிலும் விதம் விதமாக பெயரிட்டு அழைக்க இருக்கின்றார்கள். அந்த நோயானது வரும், ஆனால் போகுமா என்பது தெரியாது. மாறி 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 இங்கும் அங்கும் ஓடி காலையில் ஒருத்தருக்கு, மத்தியானம் ஒருத்தருக்கு, இந்த தெருவில் அந்த தெருவில் என்று உருண்டை உருண்டையாக சுண்டைக்காய் அளவுக்கு வர இருக்கின்றது. இப்படி உங்களுடைய ஆன்மீக வங்கி கணக்கை முறையாக நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா என்று பார்த்தால் அது உங்களுக்கே தெரியும். இப்படி ஆன்மீக வங்கி கணக்கு என்கின்ற ஒரு முறையை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். அதை பற்றி நீங்கள் முழுமையாக படித்து தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் நமது இந்த மாத புரட்டாசி ஐப்பசி, அதாவது அக்டோபர் மாதத்தினுடைய நமது மாத இதழான புனிதமான ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே முப்பத்தி இரண்டாம் பக்கத்தை வாங்கி பார்த்தால் நம்முடைய தலையெழுத்தை, உதாரணமாக ஒரு குழந்தை நன்றாக படிக்க வேண்டுமென்றால் ஹயக்ரீவர் சரஸ்வதி காயத்ரி கணு காயத்ரியாக நூறு ஆயிரம் பத்தாயிரம் என்ற எண்ணிக்கையில் ஜெபித்து அந்த குழந்தைக்கு அக்ஷதை தூவி ஆசீர்வாதம் செய்தல், அந்த மந்திர ஜெப பலாபலன்கள் அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதமாக சென்றடையும். இப்படி ஒரு புனிதமான தொண்டை செய்வதும் நல்லது. ஏதோ அரிசியை எடுத்தோம், குழந்தையை போட்டோம், ஆசீர்வாதம் பண்ணோம் அப்படி என்று பெரியவர்கள் செய்கிறார்கள். அதில் தவறு அநேகமாக நிறைந்திருக்கின்றது. எதையும் யோசித்து நோயாளிகளுக்கு தன்வந்திரி காயத்ரி மந்திரம் ஜெபித்து அதனை தானமாக அளிக்கலாம். பண கஷ்டத்தில் உள்ளோருக்கும் ஸ்ரீ லட்சுமி கடாட்ச காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து மானசீகமாக தரலாம். வயதாகி விட்டதே, தள்ளாமை புகுந்து விட்டதே, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க இலையே என்று அங்கலாய்த்து கொள்ளாமல் இருந்த இடத்தில் இருந்தபடியே படுத்தபடியே கூட கணு காயத்ரி ஜெபிக்கலாமே. விரல்களிலே கணுக்கள், அந்த சொல்மை அங்குதாஸ்திகள், அதை செய்யலாம். அப்படியே மானசீகமாக தன்னுடைய உற்றார் உறவினர் அறியாதோர் அடிப்பட்ட அப்படிப்பட்ட அடிமட்டத்தில் இருக்கும் ஜீவராசிகள், அடிப்பட்டு படுத்திருக்கிற ஜீவராசிகள், யானை, பசு, நாள் தள்ளாமையால் வயதான நாய்கள், இவைகளுக்கெல்லாம் அவைகளை எண்ணி அதன் பலனை நீங்கள் கொடுக்கலாம். இந்த ரகசியத்தை மிக விரைவில் கொடுக்க இருக்கின்றோம். யா தேவி சர்வபூதேஷு சம்சார ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ என்று கணுக்களிலே மோதிர விரலின் ரெண்டாவது கீழிருந்து ரெண்டாவது இருந்து எண்ணி கீழே வந்து சுண்டு விரல் முழுவதும், மோதிர விரல், நடுவிரல், ஆட்காட்டி விரலிலே அப்படி பத்தாக இணைந்து செய்கின்ற அற்புதத்தை பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.